முருகன், என்ன யோசிச்சு கொண்டு இருக்கிறீங்க?
ஓம்டா. இல்லடா, எனக்கு பெரிய ஒரு கவலை இப்போ.
ஏன்?
என்னண்டா எடே, நாங்கள் இந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முதல் எங்கட நாட்டிலேயும் சண்டை நடந்தானே, எத்தனை உயிர்கள் செத்துன்னு தெரியும் தானே.
ஆ ஓ ஆ
அந்த இதை ஜோதிச்சு ஜோதிச்சு இருந்த நாங்கள் அவன் வரானோ இவன் வரானோ, எங்களை பழையாக்கள் இந்தியா வராதோ ஒரு நாடு வராதோ உங்களை காப்பாற்றோன்னு ஜோதிச்சு ஜோதிச்சு இருந்து அங்கே செ இங்கப்பா அங்கே செத்தது இங்கே செத்ததுன்னு நாங்கள் கேள்விப்பட்டதும் நாங்களோ இல்லையோ.
ஓ இருங்க இருங்க, வாரம் வாரம் வாரம். ஓ ஆ
அந்த துன்பங்கள் ஒரு மாதிரி மாறி இப்போ புது அரசாங்கம் ஒரு மாதிரி வந்துருந்து ஒரு புத்துணர்ச்சியோட இருக்கிற மாதிரி கிடக்கு.
ஓ ஓ
ஆனால் அந்த ரேடியோவில் கேட்டால் அந்த பாலஸ்தீனம் இஸ்ரேல் அங்கே சண்டை நடக்கு தெரியுமோ?
ஓ ரைட் ரைட். ஓ ஓ
ஒருத்த சின்ன புள்ளைல செத்து துளையுதுடா, என்ன அடி அடிக்கிறான் சொல்லு பாப்போம்.
நான் நினைக்கிறேன் நாற்பதாயிரம் பேர் சின்ன பிள்ளைகள்
ஓமடா, அது என்னடாப்பா என்னடாப்பா நானும் கேட்கல அதை ஒன்று.
என்ன சொல்ல, என்ன நடக்குதுன்னு தெரியல. இப்போ இந்த டைம்ல அந்த வெறுப்பு வாருது எனக்கு.
ஐயோ வெறுப்புடா வாழ்க்கையில. இது அடே கடவுள்ல சந்தேகம் வந்ததே ரெண்டாயிரத்தி ஒன்பதோடா எனக்கு இல்லையே.
கடவுள் இருக்கிறாரா இல்லையா, என்ன இதை பார்த்து கொண்டிருக்கிறார். ஆ ஆ ஆ ஆ ஆ
ஓ எந்த மெசேஜ் கேட்டாலும் பிரச்சனை. அந்த ரெண்டாயிரத்தி ஒன்பது ப்ரோ தானடா. அந்த சண்டை என்னடா கடவுள் நல்லது செய்கிறானோ கெட்டது செய்கிறானோ, இது என்ன நடக்குதுடா? ஒற்றும் நாதி இல்லைடா கேட்க இல்லையே.
உலக அமைப்புகள் இந்த இப்போ இருபத்தி நூறாம் நூற்றாண்டுலாம் கதைக்கிறாங்க. உலக மனித உரிமை அமைப்புகள் மற்றது.
ஓ ஓமடா, எத்தனை அமைப்பு கிடக்கு சொல்லுவோம். ஐநா அமைப்பு, அந்த அமைப்பு, இந்த அமைப்பு, அமைப்பை மட்டும் வச்சுண்டு என்ன அடியடா
ஓ எங்கண்ட நிலைமை மாதிரி தானே இப்போ அவங்களோட நிலைமையும் இருக்குது.
எங்கண்ட விட அடே எங்கண்ட நாட்டை உண்ட சண்டையை விட அது இவ்வளோ மோசமா இருந்துச்சு. அவன் இருந்தோண்டு இல்லைடா அடிப்பான்.
ஐயோ, ரொக்கெட் ரொக்கெட்டால் அடிக்கிறாங்களாம்.
ஆ எங்களுக்கு கிபிர் தான் தரும்.
பிறகு
கிபிர் வந்தா நாங்கள் சத்தம் கேட்குதுண்டாவது ஏதோ ஒழிச்சோம்.
பச்சை பிள்ளைகள் என்ன பசைதல்,
அங்கே என்னடா திடீர் குடிநாட்டு இல்லடா வந்து விழுகுது. அங்க அவன் தண்டை நாட்டிலேருந்து இந்த நாட்டுக்கு அடிக்கிறான் இல்லையே இல்லையே.
ஒரு சின்ன பிள்ளைகள் என்ன செய்தது?
ஐயோ பாவம், என்னத்த வஞ்சம். ஐயோ ஒரு வஞ்சகம் இல்லாத பிள்ளைகள், அதுகளுக்கு தெரியுமோடா சாக போகிறோமோ, என்ன நடக்குது போகுது ஒன்றும் தெரியாது. இவன் எங்களுக்கும் இஸ்ரேல் கொண்டு வந்து அடிச்சவங்களுக்கு தெரியும். அந்த இஸ்ரேல்காரன் தானே ஒரு ரெண்டெல்லாம் சொல்லுவாங்கடா முந்தி பிளேன் கிபிர் கிபிர்.
அந்த இது என்னது கிபிரன்னு சொல்லு.
ஓ அவங்க தானே ஒரு ரெண்டு சொல்றது.
ஆ ஆ ஆ
அப் இஞ்சி என்ன அடின்னா அங்கே என்ன அடிக்கா இருக்குன்னு சொல்லுவாங்க.
அப்பா.
என்னடே இது இவங்களுக்கு என்ன என்னடா தாங்கள் சாகிறே இல்லை, சாகாம அப்படியே கனகாலம் வாழ போறோம், என்னத்துக்குடா அடிபடுறாங்க? எனக்கு ஒன்றும் பிளாங்கே இல்லை.
எல்லாம் வந்து என்னென்றால் இந்த தாங்கள் பெரியார்கள் காட்டுறது.
பெரியாக்கள் காட்டுறதுக்கு இத்தனை பேரை அடிக்கிறாங்க.
இப்போ இப்போ வீடுகள்லேயும் இப்படித்தானே, தாங்கள் சண்டித்தனம், நான் சொன்ன ஒருத்தரும் இல்லை, நான் சொன்னால் இந்த கதையை கேட்க மாட்டேன்.
சண்டித்தனம் என்ன விட்ட ஒரு பெரிய வந்து இருக்கிறானோ.
குடும்பத்திலேருந்து அந்த வன்முறைகள் எல்லாம் ஸ்டார்ட் ஆகுது.
ஆரம்பம் அடிப்படை குடும்பம் தானே.
குடும்பம் தான்.
என்ன பிரச்சனைக்கும் அடிப்படை குடும்பம் தான்.
இப்போ அவங்க அவங்க சொல்கிறாங்க, இல்லை நாங்கள்லாம் நாளை போகிறோம், நீங்கள் சொல்கிறதுல நாங்கள் கேட்கிறாண்டு இஸ்ரேல் ஒரு பக்கம் வலிக்கிறது.
இவங்க சண்டையை துவங்கிட்டாங்க. இப்ப கௌரவ பிரச்சனை விடுறதுக்கு நான் துவங்கிட்டேன், ஆர் விடுறது பிரச்சனை.
ஓ நான் நான் பிரச்சனை.
இந்த பூனைக்கு மணி கட்டுறாருன்ற மாதிரி நிற்கிறான். அதை கேட்கறதுக்கு ஒரு ஆள் இல்லை.
சுத்தியும் இப்போ நான் அண்டு பார்த்தேன், நான் நேற்று முந்தின நாள் ஏதோ லெப இந்த லெபனான் நாங்கள் சைடு இந்த ஹஸ் ஹமாஸா ஹிஸ்புல்லா இந்த அமைப்புகளோட எல்லாமே இல்லாமல் சண்டை.
ஓ ஹமாஸு ம் பொதுமக்கள் தானடா.
இப்போ இதில் பாதிக்கப்படுறது கூட வந்து பொதுமக்கள் தான்.
எங்க பாதிச்சாலும் ஏன் சண்டை பிடிப்பான்?
ஏன் சண்டை பிடிப்பான்?
ஏன் என்று கேட்கிறேன்.
ஏன் சண்டை, ஏன் அடிபட்டு சாவடிங்க?
அடே பொதுமக்களுக்காக சண்டை பிடிக்கிறான்டா, பொதுமக்களை விட்டுட்டு அடிபட கூடாது. பொதுமக்களை தானடா கொல்றாங்க ரெண்டு பக்கமும். இவன் அடிச்சாலும் ஜனம் தான் சாகுது, அவன் அடிச்சாலும் ஜனம் தான் சாகுது. என்னடா ஜனம், என்னடா என்ன வீணா செய்து வந்தது இந்த நாட்டுல?
ஏன் சண்டை பிடி மனிதர்கள் ஏன் இப்படி சண்டை பிடிக்கிறாங்கன்னு எனக்கு
அடே வாழ்றது நூறு வருஷம் வேண்டாம், நாங்கள் ஐம்பது வருஷம் இருக்கிற மாதிரி. அந்த ஐம்பது வருஷம் வாழ்க்கைக்கு ஏற்ற உந்தப்பாடு சந்தோ எல்லாம் சமாதானமா. அடே அரசாங்கம் நடத்துறவன் எல்லாரையும் சமமா நினைச்சால் ஏன் அந்த பிரச்சனை? இப்போ எங்களுடைய அரசாங்கம் என்ன சொல்லியிருக்கு?
ம்
இன மத சாதி சாமி ஒன்றும் இல்லை, ஒரு வேறுபாடும் இல்லாம தான் நடத்துறோன்னு சொல்றான் ஆ என்று சொல்லப்படுது.
எல்லாம் சமம், எல்லாம் சமனா. ம் ம் இல்லை, எங்களுக்கிடையே முரண்பாடுகள் அதில் எப்பயும் தொடர்ந்து கொண்டு தான் இருக்கு கொண்டு இருக்குதோ தெரியல.
அப்படி வாழ்ந்துட்டால் முரண்பாடு இருக்கு, முரண்பாடு இல்லாமல் எங்களை
ஏன் பொதுமை ஏன் அப்படி ச- அடிபடி சாவானன்றதான் எனக்கு யோசனை.
அதுதான் எனக்கும் இப்போ எங்களுக்குள்ளேயே நாங்களே என்னதுக்கு அடிபட்டு அடிபட்டு சாகிறோம் ஒன்றும் முழங்கையில். ஏன்னா அது பிறப்பு வந்தது, அந்த பிறப்பு வந்தது இறப்பு ஒரு நாளைக்கு பிறந்தானே அன்றைக்கு நாங்கள் இறந்து போகிறோம். அது மட்டும் சந்தோஷமா மற்றவனுக்கு நல்லது செய்து அன்பா இருந்து கூட சேர்த்து போட்டு போகிறோம் இல்லையே.
முருகன் இதில் இன்னைக்கு எனக்கு ஒரே யோசனை.
வன்முறையடா.
எடுத்து பார்த்தோம்னா அந்த அங்கே அடிபடுதான், இந்த இங்கே ரொக்கேட்டான், அங்கே போக்கி வெடிக்குதான், அங்கே அவன் ஏதோ மெஸ்ஸ மெஸ் விளையாடுற ஏதோ பேச்சாரோ பேச்சார் அதெல்லாம் படிக்குதான்.
ம் அங்கே அடிபடுதா, இஞ்சி அடிபடுதா, வெடிக்குதான், அது வெடிக்குதான். இதெல்லாம் தேவையோ?
என்ன செய்யறேன்னு தெரியாது முருகன்.
தொழில்நுட்பம் வளர்ந்ததும் பிரச்சனைடா.
ம் ம் ம்
அந்த காலத்துல சனம் நிம்மதியா தானே வாழ்ந்தது.
அதை இப்போ சண்டை பிடிக்கிறாங்க மதத்தின் பேரில் இல்லை.
மதத்து மதத்து ஓ அதுவானடா
மதம் இப்போ கடவுள் இப்போ மேலே இருந்து பார்த்து கொண்டிருந்தால் என்ன யோசிச்சுட்டு இருப்பார், என்ன அவங்க செய்கிற கூத்து.
சிரிப்பாங்கடா, கடவுள் சிரிக்கும் இருந்து.
ஓ அதான்.
இவங்களை என்னடா நான் என்னத்துக்கு படைச்சேன், இவங்களை என்னடா செய்யறாங்க, என்ன விட மீறாங்க, ஆ ரெண்டு போட்டு தான் ஒரே கொண்டு வந்து அடிச்சு விடுறோம், போய் தொலையும் இல்லை இல்லையே.
ம் ம்
கோபம் கொண்டு இயற்கையும் இயற்கையும் அப்படித்தானே. இயற்கை கொஞ்சம் இயற்கையை இவங்கள் அரியணைப்படுத்தினால் கொஞ்சம் பேர் செத்தாங்க,
கொஞ்ச நாள் கொரோனா வந்து கொஞ்சம் பேர் செத்தாங்க. அந்த டைம்ல எல்லாம் நாடுகள்லாம் அமைதியாக இருந்தது.
அமைதியா இருந்து ஒற்று பிரச்சனை இல்லை தெரியும்.
பிறகு எல்லாம் இது வலிக்கிட்டோம்னா எல்லாம் அடிபட வலிக்கிட்டாங்க.
அந்த கொரோனா காலத்துக்குள்ள கல்வி வளர்ச்சியே கூடுவான் தெரியுமோ இல்லையே?
ஓ அதான்
ஏன் சொல்லு, அவ்வளவு அந்த கொரோனாக்குள்ள சுய கற்ற பிள்ளைகள் எல்லாம் தாங்களா கற்றது, படிக்க வழிகிட்ட அதுல முன்னேற்றம் கிடந்தடா கல்வியிலே.
கற்றலா. ஆ ஆ ஆ ஆ படிக்க வலிக்கிட்டு. ஆ ஆ ஆ ஆ ஆ
கல்வி போற போக்கும் அப்படித்தான். கல்வியும் இப்போ கொஞ்சம் விழுந்தோண்டு தான் போகுதுங்கிற பக்கம் இல்லையே.
ம் ம்
கல் முந்தைய ஒரு காலத்துல யாழ்ப்பாணம்டா கல்விக்கு முதலிடம்.
ம் ம்
இப்ப யாழ்ப்பாணம் விழுந்தோண்டு போகுது. ஆனா இன்னும் யோசிக்கிறாங்களே இல்லையோ ஒரு ஏன் என்னதுக்கு விழுது, எப்படி போகுது, எங்க போகுது, தொழில்நுட்பம்டா எல்லாம் தொழில்நுட்பத்தின் வளர்ச்சியால வீழ்ச்சியும் வருது.
ம் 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 உலக நாடுகள்லையும் பிரச்சனையாக கிடக்குது, அங்கேயும் பிரச்சனை.
ஒரு பக்கம் வளர்ச்சி இருக்கு, வீழ்ச்சி இருக்கு உலக பக்கம். எனக்கு உண்மையாவே இஸ்ரேலை பற்றி நினைக்க சரியான கவலை.
ம்
அவன் அவன் இனி விடானடா, அவன் அடிச்சு கொண்டு தான் இருப்பானே, அவன் என் துவங்கிட்டானല്ലോ.
அவன் ஒருத்தரும் சொ- சொல்ற ஒருத்தரும் கேட்குறாங்களே இல்லை, கே கேட்குறாங்களே இல்லை.
கேட்கிறாங்களே ஒருதன்ற கதையும் கேட்கிறாங்களே இல்லை.
ம் ம் ம்.
பட் ரெண்டு பேரும் கதைச்சு பேசி என்ன செய்வோம்னாலும் கதைக்கிறதுக்கான ஒரு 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 இணைப்பை கொடுக்கணுமேடா ஒருதன்.
இப்போ அண்டொரு அண்டொரு விஷயம் பார்த்தா என்னன்னு சொன்னால், இஸ்ரேலில் இருக்கிற அந்த யூதர்கள் வந்து ஒரு முப்பது சதவீதம் தானே அவங்க.
ம் அவங்க
அவங்க மற்ற எழுபது சதவீதம் வ- விதமான ஆட்கள் வந்து வெளிநாடுகளில் இருக்கிறாங்களா, கூடுதலாக அமெரிக்காவில் வசிக்கிறாங்க.
அமெரிக்கா
அப்போ அவங்கெல்லாம் அந்த ஓ இப்போ அப்போ அமெரிக்காலையும் கேள்வி கேட்குறேன்னா அவனை யார் கேட்குறது?
பிரச்சனை ஆறு கேட்குறது பாத்தியோ?
இந்த அந்த பிரச்சனை ஒன்று இருக்குல்ல.
இப்போ எங்களோட இனம் மாதிரி தானடா போய் வெளியில போய் வெளிநாட்டுல எங்கள்கிட்ட ஆக்களும் வெளிநாட்டுல கூட வந்துட்டாங்க.
அப்போ மக்கள் பா மக்கள் பாவம்.
ஓ இப்போ எங்கள்கிட்ட யாழ்ப்பாணத்தில் வேற ஏழாயிரம் எம்பி ஆறாக்கி போட்டாங்களா, சனத்துவ குறைவாங்கடா, அதை வீதம் பார்க்குறாங்க.
ம். ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ.
இப்போ ஆறாக்கி போட்டாங்க. பார்த்து எங்கள்கிட்ட அப்படித்தான் எல்லா இடம் வெளிநாட்டுக்கு எல்லாம் வெளி அதானே போறீங்க.
வெளிநாடுக்கு ஓடினா என்ன சொன்னாங்க? கல்யாணத்தை கட்டி போறீங்க, சும்மா போறீங்க.
அவர் வெளிநாட்டு மாப்பிள்ளை வேணுமென்னு போறாங்களோடா. அங்கே போய் நாலஞ்சு பேருக்கு இந்த அலையக்கண தெரியுது இல்லையே.
போறாங்க.
இந்த பொம்பளை பிள்ளைய பாவம்டா கதைக்கு உண்மையாக அந்த வெளிநாட்டுக்காரரை பற்றி கதைக்கணும்.
இதை பற்றி ஒரு விஷயத்தை நாங்கள் நாளைக்கு கதைக்கணும். ஏன் ஒரு கதை.
பெரிய பழிக்கிறாரு.
ம் ம்.
நாங்கள் இந்த வெளிநாட்டுக்கு அவாப்பட்டு ஆசைப்பட்டு துன்பப்பட்டு துயர்பட்டு அங்கே இருக்கிற ஆக்களை பார்க்க பாவமாடக்கும்.
வாழ்க்கை அநியாயமா போகுது.
வாழ்க்கை நாசமா ஒரு கொஞ்சக்கால வாழ்க்கை.
ம் ம் ம்
அதை சந்தோஷமாய் மற்றவனோட அன்பு செலுத்தி இல்லையே மற்றவனுக்கு நல்லது செய்து என்னால் அப்படி ஒரு தானே ஒரு ஒரு நீ ஒரு கவலைப்பட்டு என்னட்ட பாரா இவன்கிட்ட சொன்னா கொஞ்சம் மனமாறும் வந்தால் அந்த மனத்தை ஆத்துற தன்மை எனக்கு இருக்கணும்டா.
ம். ஓ சரி. ஆ. ஓ அது சரி, அது சரி. ம்.
இது நான் உண்டிய கேட்டு போட்டு நான் எதுக்கு இப்படி அப்படித்தானடா இப்போ நிலைமை.
அண்ணன் சொன்னேன். ஏ அப்படி சொல்லி என்ன காண போறீங்க?
என்னத்தை காண போகிறோம்? அதுல ஒரு ரசனை காண்றாங்களேடா. ஒருதன் ஒரு ஆறுதல் சொல்ல என்னடா வராண்டா அவனை நாங்கள் என்ன செய்வோம்?
அது சரி.
அவனை அரவணைக்கணும் இல்லையே.
ம் ம் ம்.
ஒருதன் என்ன மதிக்கிறான்டா நான் அவனை மதிக்கணும்டா இல்லையே.
அது சரி, அது சரி. ம்.
ஆ அப்ப இது ம்
விட்டு கொடுக்குற மனப்பான்மை, மற்றாக்களை நேசிக்கிற மனப்பான்மை வளர்ந்தா தான் இப்படி சண்டைகள் எல்லாம்.
அது எங்கடா கிடக்குது இப்ப வீட்டிலே இல்லையடா.
இப்போ
சகோதரங்களுக்குள்ள எப்படி கொடுப்பில்லா போச்சு, இந்த எங்கடா வருது போது அநியா போச்சுன்னு சொல்லி கொண்டு இருக்கோம் இளந்தேரிக்கு.
எல்லாமே அநியாயம் போயிடுது.
ஆ உங்களோட காலத்துல வந்து அந்த நேரம் எல்லாம் எங்கள்ட ஐயாக்கள் எவ்வளோ சந்தோஷமா இருந்தது. ஆ எங்களோட எங்களோட ஐயா ஐயான்றா யாரை சொல்லுவோம் அப்போ டேட், உங்களோட டேட்.
ம் ம். அப்பா. டேட்.
ஐயாக்கள் அண்ணன் சொன்னாருன்னா மந்திரம் தான்
ம் ம். தட்ட மாட்டாங்க.
சரியா? சொல்ல மாட்டோம். எங்கள்ட எங்கள்ட ஐயா இருக்கா இவர் அண்ணன் அண்ணன் சொல்லி சரியா கேட்பேன். இது ஏதோ ஏதோ இவர் ஏதோ பிரச்சனை, இவே பிரச்சனை இல்லை, ஏதோ பொலிச்சு வந்ததா இவர் சொன்னாரா உதர் இல்லாத ஒரு ஆண்டு கண் காட்டிக்கிறார்.
ஆ.
இந்த எங்கட ஐயாவுக்கு விளங்கிருக்கோம் அண்ணன் அடிக்க சொல்றாரு பொழுது விட்டுறான் தெரியுமா? போலீஸ் போலீஸ் கடிச்சு என்னடா செய்வான்? அட இங்க வாங்க ஒரு வஞ்சகம் இல்லாத அண்ணன் சொல்லி அண்ணன் கண் காட்டுறத அடிக்க சொல்லி ஏன் எது கண்டில அடிப்போம்னு அடிச்சிட்டு.
பார்த்தீங்களா? அண்ணாண்ட அப்படியே இருந்து அப்படியும் ஒரு காலம் இருந்தது என்ன?
ஆ அந்த நேரம் அவங்களுக்கு தெரியும் இவே எங்கட குடும்பங்களை பேர் தெரிஞ்சு அனுப்பிட்டு போறாங்க.
இப்ப இப்ப அண்ணன் என்னடா தம்பி என்னடான்ற மாதிரி இப்போ ஒரு அந்த பாட்டு மாதிரியே இருந்தது.
ஆ
அண்ணன் தம்பி என்னடா அவசரமான உலக.
அண்ணன் நடா தம்பி நடா அவசரமான உலகத்துல கண்ணாதானா.
அவர் அந்த காலத்துலேயே பாடிட்டாங்களே அந்த பாட்டை.
அந்த காலத்திலேயே அவர் அனுபவிச்சு பாடின பாட்டுகளோட எல்லாம் இந்த முந்தி சங்க காலமோ எல்லாத்துலேயும் ஒவ்வொரு வார வரிகள் எல்லாம் அனுபவிச்சு செய்ததுதான்.
ம் ம் ம். ஆ சரி சரி. ம்.
அதை நாங்கள் உணர்றதில்லை. அதை சொன்னால் அதையே சொல்லி கொண்டு இருக்கோம் அப்படி என்று
நாங்கள் இந்த மக்களுக்காக உண்மையாகவே நாங்கள் வேண்டுதல் செய்யணும்.
வேண்டுதல் செய்யணும் உண்மையா.
சீக்கிரம் இந்த சண்டைகள் எல்லாம் நின்று.
இந்த காசா பிரச்சனை, இந்த இஸ்ரேல் அடிக்கிறத நிப்பாட்டி கடவுளே அந்த மக்கள் எல்லாத்தையும் காப்பணும்.
ஆ ஆ.
கடவுள் தான் இதுக்கு ஒரு வழி செய்யணும் இல்லையே.
ஓ எங்களால் நாங்கள் என்ன செய்யலும் இந்த விஷயங்களை?
நாங்கள் என்ன நாங்கள் எங்களுக்கு ஏன்னா வந்து வலி தெரியும்டா. நாங்கள் அதுக்கு கஷ்டப்பட்டு நாங்கள் அனுபவிச்சு நாங்கள் இவ்வளோ இவ்வளோ கஷ்டப்பட்டு நாங்கள் சொல்லுவோம் பங்கருக்கு கிடந்து சாப்பாடு இல்லாமல்
ம் ஏன்னா அனுபவிச்ச நாங்கள். சாப்பாடு இல்லை, அது அங்கே பலஸ்தீனத்தில் இருந்த பெரிய பெரிய பணக்கார புள்ளிகள் எல்லாம் இப்போ ரோட்டு ரோட்டில் டென்ட்டுகளுக்கு கீழே.
இப்போ பிச்சைக்காரனா தான் இருக்கணும். எங்களையாக்களும் ஆட்டோ கொடுத்துட்டு தந்த அவன் அவன் ஒரு நேரம் அந்த உங்களோட பிரச்சனை இவ்வளோ இவ்வளோ கஷ்டப்படுவாங்க சொல்லுவாங்க.
ஓ ஓ, ஓ, ம்.
புதுவளத்தை செஞ்சு இப்போ காசு வச்சிருந்தவன் என்ன, காசு இல்லாதவன் என்ன, இல்லையே. இருக்கிறத மற்றவன் கொடுத்து உதவணும்டா இல்லையே.
எல்லாம் அவ கொடுத்து உதவணும். இதெல்லாம் வாழ்க்கை பாடங்கள். ஒரு காலம் எல்லாருக்கும் கற்றுத்தரும் இந்த வாழ்க்கை.
எல்லாம் கற்றுத்தரும், எல்லாம் கற்றுத்தரும். விதைச்சதாடா நாங்கள் அறுவடை செய்யலாம்.
ம் அறுவடை செய்யலாம். அது சரி, அது சரி, அது செய்யலாம்.
அதுல உண்மை இருக்கோ இல்லையோ, நீ என்னத்தை விதைக்கிறியோ அதைத்தான் அறுவடை செய்யலாம்.
அது எல்லாம் உனக்கு திரும்ப வரும்.
பேருந்து நெல்லை விதைச்சு போட்டு புல்லு வருமே, நெல்லை விதைச்சு போட்டு இந்த இருங்க காண சொல்றது.
அது சரி.
அப்போ அதுதான் எல்லாம் ஆண்டவன் ஒருவன் இருக்கிறான்ன்றதை நாங்கள் நம்பணும்.
ம் நம்பணும்.
முதல் கட கடவுளுக்கு பயந்தவன் தான் நேர்மையானவனாக இருப்பான் இல்லையே.
அது சரி. ம்
கடவுளை கும்பிடணும், கடவுளை நம்பணும்.
ம்.
அந்த அந்த வழியில போனால் எல்லாம் வெற்றியாகும்.
எல்லாம் வெற்றி தான்.
தயவு செய்து இந்த கடவுள் கடவுள் தான் எங்களுக்கு உதவி செய்யணும். இந்த முதல் எங்கள்ட்ட இஸ்ரேல் பிரச்சனையை நிப்பாட்டணும். ஏன்னா ஒரு பக்கத்தில் நடந்து கொண்டு இருக்கு, அதை பற்றி கேட்பார் இல்லை. இதை நாங்கள் கடவுள்கிட்ட மன்றாடுவோம். எதை கேட்டுக்கொண்டு இருக்கிற நீங்கள் இதை உண்மையில உணர்ந்து அந்த மக்களை காப்பாற்றணும்னா நீங்களும் கடவுள்கிட்ட வேண்டுங்கோ, இதுக்கு ஒரு வழி செய்யணும் இல்லையே.
ம். ஓ எலும ஓ வேண்டுதல் செய்யணும். சீக்கிரம் இந்த சண்டைகள்லாம் நின்று அந்த சமாதானமான ஒரு இருக்கணும்.
சீக்கிரம் சண்டையெல்லாம் நின்று ஒரு சமாதானமான உலகமாக இருக்கணும்டா இல்லையே.
ஓ
எல்லா நாடும் ஒரு சமாதானமா அமைதியா இருந்தா எவ்வளவு சந்தோஷம் சொல்லுவாங்க.
சந்தோஷமா இருக்குமா?
ஆ
அப்போ சரி, இது இதைத்தான் நான் இன்றைக்கு இந்த விஷயத்தை கேட்டிருக்கிறோம், காய்ச்சிருக்கிறோம்.
சரி ஓம்டா, நல்ல விஷயம் நீ கேட்டது. எனக்கு ஒரு பெரிய ஆதங்கம், எனக்கு நெடுக யோசிக்கிறேன் நான், எனக்கு ஒரே கவலை தான்.
ம் ம் ம்
அது தீர்ந்தா ஒரு நல்ல சந்தோஷம். எங்கள்ட நாடும் இப்போ ஓரளவு நாங்கள் புத்துணர்ச்சியில் வரைக்கும் இப்படி ஒரு சந்தோஷங்கள் கிடைச்சா எங்களுக்கு ஒரு சந்தோஷமா இருக்குமோ இல்லையோ.
ம். நல்லா இருக்கும். ஓ அது மாதிரி அவங்களும் நல்லா இருக்கணும்ன்ற எங்களை வேண்டுதலை செய்து கொண்டு அப்போ நான் விடை வருவேன்.
ம் நல்ல வேண்டுதல் செய்து கொண்டு விட வரும்.
என்ன?
சரி நீ போட்டு வா. இனி வந்துடு, என்ன ஒவ்வொரு நாள் வந்துடு கதைப்போமா.
ஓ சரி, இனி வலிக்கிறோமா அப்போ நான்?
ம் வலிக்கும். நீ ஒரே பிஸி பிஸி என்று பேருந்து பேருந்து போன் எடுத்தா எடுடாப்பா, போன் எடுத்தால் எடுக்கிறாய் இல்லை.
ம். ஃபோன் தெரியும் தானே நான் இந்த விஎ விஐபி ஃபோன் கூட ஆன்சர் பண்ணுவாங்க.
தெரியும் தானே தெரியும் தானே.
இந்த ஃபோன் அப்படித்தான்.
உண்ட போன ஆன்சர் பண்றது அவர் உங்கள்ட ஜனாதிபதியோட கதைக்கலாம், அவர் உடனே பொதுமக்களோட கதைப்பார், உடனே கதைப்பார்.
அடுத்த அடுத்த நாள் ஆன்சர்.
போ எவ்வளோ சிம்பிளா இருக்கு என்ன மனுஷன் பார்க்க ஆசையாட என்ன நான்
நான் அப்படிதான் நீ மாற போகிறேன். சா அதை பற்றி கதைக்கிறேன்னா அதை கதைக்க ஒவ்வொரு நாளும் அந்த கதை தான் வருது.
கதை சொல்றதுக்கு அந்த கதை வருது.
வெள்ளட்ட வயலையும் அதான் வருது.
இல்லை, இப்படி நாங்கள் ஒரு காலம் காணாத ஒரு மாற்றம் இல்லை. சிம்பிளா போய் வருது, சிம்பிளா வருது. அந்த பொடிகளோட பெம்பிளா போகிற மாதிரி எல்லாம் போவோம். அந்த வீட்டோட பார்த்தி
அப்படித்தானே வெளிநாடுல இருக்கிறது.
அது நான் அதுதானே வெளிநாட்டிலே
இது ஆயிரத்தெட்டு பேர் பின்னாலையும் முன்னாலையும் ஒரு இருபத்தெட்டு பேர்.
முன்னுக்கு கருத்த கார்கள் வரும் போது வேற
ஓ எப்படி எப்படி நாங்கள் மூவ் பண்றது?
எவ்வளோ பெட்ரோல் செலவு எல்லாம் ஆயிட்ட காசு.
பெட்ரோல் செலவு நாங்களே என்ன மூவ் பண்ணி கதைக்கிறது.
எங்க கதைக்கலாமே.
ஜனாதிபதி ஜனாதிபதி என்றால் எங்களுக்கு இங்கே ஆறாம் மாதிரி கிடக்கு எழுத்துட்டுருவாங்க பார்த்தாரு.
காரை திரும்பி பார்த்தாலே ஜன்னல் விட்டுருவான். காரை பார்த்தாலே. இப்போ
இப்படிதான் இருக்கணும் என்ன
இப்படி இருந்தால் நல்ல மக்களுடைய பிரச்சனையை வந்து மக்களுடைய இதோட கொண்டு போகலாமே. அடுத்த எலெக்ஷன் எல்லாம் தெரிய போகுது விஷயமா. எங்களுடைய ஆட்கள் எல்லாரும் மற்ற அந்த பழைய ஆட்கள் எல்லாம் கேட்பினம் தானே, என்ன நடக்க போகுதுன்னு தெரியல இல்லையே.
நல்லா நடந்தா நல்லா.
நல்லா இருக்கும், நல்லா நல்லா நடக்கணும். எங்களுடைய ஆட்களையும் நாங்களே
ம் ம் வரட்டா?
நீ போட்டு வா, போட்டு வா, நாளைக்கு வா வா.
சரியா, ஓகே ஓகே வா.
ஆ சரி. ஓ நான் தேர்தலையும் குடிக்கிறேன், நாளைக்கு குடிப்பேன்.
நாளைக்கு வாரம் என்ன வரைக்கும் குடிச்சிட்டு வந்தேன் நான்.
ஆ நீ ஏதோ உங்க கொண்டு வந்து வச்சுக்கிற எனக்கு ஏதோ கண்ணாலே ப்ரோ வாழைப்பழத்தையும் மாம்பழத்தையும்.
சரி, அதை வரைக்கும் எடுத்து வந்தோம்னா சாப்பிடுவோம்.
ஆ சரி சரி, நன்றி, போட்டு வா என்ன.
ம் சரியா.
சரி.